தமிழில் நூறு மதிப்பெண்கள் எடுத்த நாற்பத்தி நான்கு குழந்தைகளை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் நேரு ஸ்டேடியம்ல வச்சு சிறப்பு செய்தார்கள். அவர்கள் வருவதற்கு முன்னால் அந்த குழந்தைகளிடத்திலும் அந்த பெற்றோர் ஆசிரியர்களிடத்தும் பேசுவதற்கான ஒரு ஆணை எனக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நான் சென்று அந்த பிள்ளைகளிடம் பேசிவிட்டு இறங்குகிறேன். முதலமைச்சர் வருகிறார், பள்ளித்துறை அமைச்சர் இருக்கிறார், பல அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் பரிசு பெற்ற மாணவர்களோடு எல்லாருமே நிற்கிறாங்க, பரிசு வாங்குறாங்க, போறாங்க. முதலமைச்சர் பேசுறார். அந்த முதலமைச்சர் பேசும்போது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்ப கூட நீங்க நிறைய அந்த காணொலியில பார்த்திருக்கலாம், ரெண்டு மூணு வாட்டி அவர் அதே ஸ்டேட்மெண்ட்டையே சொல்லிட்டு இருந்தார் வேறு வேறு இடங்கள். இந்த தமிழ்நாட்டு பிள்ளைகளை உலகத்தில் நாடுகளில் எல்லாம் தலை சிறந்த பிள்ளைகளாக நான் நிறுத்த ஆசைப்படுகிறேன். ஒரு தலைவர் இப்படி பேசுறார். பேசிட்டு அன்னைக்கு அவர் சொல்லும் பொழுது என் கண்கள் பனித்தன. அவர் சொன்னார், பிள்ளைகளே நீங்கள் படிங்க படிங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்படி சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கின்ற பொழுது அவருடைய கனவுதான் மாபெரும் தமிழ் கனவு. அது என்ன கனவு? எங்களிடத்தில் இருந்து அவருக்கு என்ன வேண்டும்? எல்லோரும் யோசித்து பார்க்கலாம். இல்லை, இது ஒரு பிரச்சாரம் என்று கிடையாது. ஒரு ஆசிரியையாக நான் சொல்லுகிறேன், தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பெண்ணாக பிறந்திருக்கக்கூடிய ஒரு இனத்திலே பெண்ணாக பிறந்திருக்கக்கூடிய நான் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம் பெற்று ஒரு கல்லூரியிலே தமிழ்துறை பேராசிரியராக உயர்ந்து தமிழ்துறை தலைவராக உயர்ந்து தமிழ்நாடு அரசின் உலக தமிழ்ச்சங்கம் என்கின்ற தமிழ்நாடு அரசு நிறுவனத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக சொல்லுகிறேன், மா பெரும் தமிழ் கனவை நம் அரசியல் தலைவர்கள் கண்ட காரணத்தினால் என்னை போன்ற பெண்கள் கல்வியிலே உயர்ந்து உயர்ந்த பதவிக்கு வருகிறார்கள். உங்களுக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. நான் இதே அரங்கத்தில் காலையில் சொன்னேன், யாரும் வெற்றிகளை உத்தரவாதமாக தருவதே இல்லை, அவர்கள் வாய்ப்புகளைத்தான் தருவார்கள். யார் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் வெற்றி பெறுகிறோம். வெற்றிகளையும் கொண்டாடி விடாமல் யார் ஒருவர் தக்க வைத்துக் கொள்கிறோமோ அவர்கள் சாதனையாளர்களாக உயர்கிறோம்.